எல்லாருக்கும் வணக்கம். மிதுனம்ல பிறந்திருக்கவங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் என்ன நிலமையில இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மிதுனம்ல பிறந்திருக்கவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது நல்ல பலன்கள் அப்படின்ற மாதிரிலாம் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது தான். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லையும் இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா சில பேர்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதுலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் குழந்தைகளுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களை சொல்லலாம். அதாவது ஒரு கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சில பேருக்கெல்லாம் அங்கே போய் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்ல விஷயங்கள், அந்த ஆன்மீகம் சம்மந்தமாக நல்ல விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது இந்த வெளியூர் போகிறதா இருக்கட்டும், இல்லை வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டிலேயோ இல்லை வெளி மாநிலத்திலேயோ தான் இருப்பீங்க. அங்கே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கோ இல்லை மாநிலத்துக்கோ போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அது உங்களோட வேலை தொழில் விஷயமாக நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் நீங்கள் வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள்ல இருந்தோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல விஷயங்களில் கடைசியாக சொல்லணுன்னா வேலைவாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் முயற்சிகளை அதிகமாக எடுத்து தான் இந்த வேலைக்காக ட்ரை பண்ணுறதெல்லாம் பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படும்.
உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அது கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட்டில் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் சரி, இந்த கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லையும் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அந்த பொது பலன்கள்லாம் கேட்கறதுக்கு முன்னால் இந்த விஷயம்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக தான் இருந்துக்கணும். அதில் ஃபஸ்ட்டு சொல்லலான்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபத்தில் எதையாவது பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படின்றதுலலாம் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். ஏன்னா அந்த மிதுனத்தை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எதையுமே வந்து ஓப்பனாகவும் பேசிடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாதையும் வந்து கொஞ்சம் பேசி அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்குவாங்க. அப்படி ஒரு ஆள் தான் அந்த மிதுனம். அதனால் எதையுமே வந்து ஓப்பனாக பேசுகிறேன் ஓப்பனாக பேசுகிறேன் அப்படின்ட்டு யார்கிட்டையும் வந்து உங்களோட பேர்சனல் விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. யார்கிட்ட என்ன பேசணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. தேவையில்லாமல் வந்து உங்களுக்கு அந்த மன அழுத்தம் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து ஏற்படுத்திக்காதீங்க. இந்த மாதத்தில் மட்டும் கிடையாது, மிதுனத்துக்கு லைஃப் லாங் வர்ற ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை தான் சொல்கிறேன் நான். எப்பயுமே வந்து உங்களை பற்றின விஷயங்கள் அப்படின்றத நீங்கள் மற்றவங்கக்கிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதோட விளைவுகளை நீங்கள் தான் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களை நிறைய பேருக்கு வந்து புரியும், புரியுதுங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க பேச்சுக்களில். செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த அனாவசிய செலவுகள், ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படும் தான், அதெல்லாம் வந்து நீங்கள் தான் குறைச்சிக்கணும். அதே மாதிரி உங்களோட பொருட்கள் அது எதுவாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் தொலைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்குது தான். அதனால் உங்களோட பொருட்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் தான் வந்து கவனமாக வச்சுக்கணும்.
பணவரவு அப்படின்றது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஒரு 40% சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். பண வரவுக்கு 40% பண வரவு இருந்தது அப்படின்னா 60% செலவுகள் ஏற்படும். பேலன்ஸ் இருக்க 60%. உடல் நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த மாதங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு வாய்ப்புண் வர்றது, அப்புறம் அந்த வயிறில் குடல் புண்,
மாதம் மாதம் தேவையான மெடிகேஷன் எல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
வயிறு வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து கேஷுவலாக வர்றது தான்.
ரத்தம் கம்மியாகும், ரத்தம் தண்ணியாகும்.
சாப்பிடக்கூடிய உணவுகளை கொஞ்சம் பார்த்து நல்ல உணவுகளாக சாப்பிடுங்க.
ரொம்ப ஓவராக
உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்லேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்கும் கொஞ்சம் அடிக்கடி உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படும். ஸோ உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, அம்மாவோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. ஃபேமிலியில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபேமிலியில் இருக்கவங்களோட சப்போர்ட் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இருந்தாலும் வந்து குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதில் இந்த கணவன் மனைவி உறவுலையெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா தேவையில்லாத ஒரு மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்கிறதுக்கான வழிகளை பார்த்துக்கோங்க. மற்றபடி வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், இல்லை உங்களோட நண்பர்கள், உறவினர்கள், இப்படி எல்லார்கிட்டேயுமே பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு தொழில் வகையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்துறது, பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். அதனால் நீங்களும் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அரசியலில் இருக்கவங்க என்ன பேசுகிறோம் அப்படின்றதுலலாம் கவனமாக தான் இருந்துக்கணும். தேவையில்லாமல் பேசி உங்களோட மரியாதையை நீங்களே கெடுத்துக்காதீங்க. தேவையில்லாமல் பேசிட்டு எதையாவது ஒரு விஷயத்தை தேவையில்லாமல் பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. அதே மாதிரி தான் அரசியலில் இருக்கவங்க புதுசாக ஏதாவது முயற்சிகள் எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் அந்த மாதத்தில் தவிர்த்துக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா மிதுனமில் பிறந்திருக்கவங்க
எல்லா விஷயமும் எனக்கு நல்லா புரிஞ்சுது.
எல்லா விஷயங்களையும் எல்லார்கிட்டையும் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க.
ஆனால் நீங்க நினைக்கிற ஒரு விஷயத்த
அந்த மாதிரி இருந்துக்கிட்டிங்கனாலே ஓரளவுக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றத குறைச்சிக்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.